ஐயா, நீங்கள் என்ன கடை வச்சுருக்கீங்க?
மளிகை கடை வச்சுருக்கேன்.
கடையில் வந்து மாற்றிக்கிறதுக்கு அனுமதிக்கிறீங்களா?
ஒரு வாரத்துக்குள்ளே வந்து எந்த பொருள் இருந்தாலும் கூட மாற்றிக்கிறலாம் ஒன்றும்.
நான் மோஸ்ட்லி பார்த்த வரைக்கும் எந்த கடையிலுமே மாற்றல. எக்ஸாம்பிள், நான் ஒரு ஜீன் வாங்கினேன், அது டூ தௌசண்ட். என்னோடய வீடு வந்து மாதவரம். நான் வந்து ட்ராவல் பண்ணி டி நகர் வரைக்கும் போயிட்டு ஐ பை ஒன் ஜீன், அது டூ தௌசண்ட். நான் வீட்டுக்கு வந்து ட்ரையல் பண்ணி பார்க்கும்போது அந்த ஃபிட் எனக்கு செக் ஒழுங்காக செட் ஆகலை. ஸோ நான் திரும்பி ரிட்டன் கொடுக்க போகும்போது அவங்க ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்க, ஒன் டைம் தான் நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவேன் அப்படின்ட்டு. ஸோ நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி அதுக்கு அடுத்த சைஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் அந்த உள்ள பட்டன் வந்து அது சரியில்லை, உடஞ்சிட்டு வீட்டுக்கு வந்தோடனே உடஞ்சிட்டு. ஸோ இப்போ நான் திருப்பி பஸ் சார்ஜ் எனக்கு வேஸ்ட்டு, எனக்கு அந்த டூ தௌசண்ட் வேஸ்ட்டு. அந்த ஜீனை நான் இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணவே இல்லை.
இப்போ கடையில் நீங்கள் போய் வாங்குறதுக்கும் ஆன்லைனில் shopping பண்ணுறதுலையும் என்ன அட்வான்டேஜாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
ரீசெண்ட் டைமில் ஒரு டேபிள் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதில் என்ன அட்வான்டேஜ்னா, என்னோட இந்த வீட்டில் இந்த மூலையில் செட் ஆகுமா அப்படிங்கிறத என்னால் பார்க்க முடியும்.
இது கடையிலையும் நிறைய டிஸ்பிளே வச்சுருக்காங்களே, நீங்கள் எதாவது வாங்குறீங்கன்னா நீங்கள் மாடல்லாம் வச்சு அதை பார்க்கணும்.
சார், நான் என் வீட்டில் வச்சு நான் பார்க்க முடியும் சார் த்ரீ டியில்.
ம்.
அந்த ஆஃப்லைனில் அந்த இது கிடையாதுல்ல.